அனைவருக்கும் வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன். இன்று அம்பத்தூர் புதூர் மெயின் ரோடில் உள்ள எம் மல்லிகா மகாலில் அம்பத்தூர் நாடார் கூட்டமைப்பு 8ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக எஸ்.ஏ. சுபாஷ் பண்ணையார், மாஃபா கே. பாண்டியராஜன் முன்னாள் அமைச்சர், திரு கரு நாகராஜ் நாடார் பாஜக மாநில துணைத் தலைவர், திரு கலை மாமணி Jaguar Thangam Nadar cinema stunt master, Thiru Raja Nadar, Thiru Minnal Stephen Nadar ஆகியோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய பாஜக மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜ், சவுந்தரபாண்டியன் அண்ணன் பெயரை பாண்டியன் கோயிலிலிருந்து சவுந்தரபாண்டியன் சாலையில் அவர் பெயர் வைக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் முன்னாள் அமைச்சர் மாஃபா கே. பாண்டியராஜன் பேசும்போது, சமுதாயம் ஒன்றாக இருக்கும்போது அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். நான் அமைச்சராக இருக்கும்போது நீங்கள் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றியதாக கூறினார். முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன். நன்றி, வணக்கம்.
எங்கெல்லாம் வந்து ஒரு சமுதாயம் ஒன்னா இருக்கும் அந்த இடத்துல நாடு நல்லா இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்ம சமுதாயத்தோட அடுத்த தலைமுறை நல்லா வரும். இந்த இடத்துக்கு நான் இரண்டாவது முறையா வர்றேன். முன்னால் வந்தப்போ அமைச்சராக இருந்தேன். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன கோரிக்கை கொடுத்தீங்களோ அதெல்லாம் வந்து நிறைவேற்ற முடிஞ்சது. இந்த முறை உங்களை பார்த்து நான் பேச விரும்புறது ஒன்றே ஒன்றுதான். கருணாநிதி பேசுறப்போ சில விஷயங்கள் சொன்னார். சிறு குறு நிறுவனங்கள் வந்து எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும் அப்படின்னு ஒரு 4 விஷயங்கள் சொன்னார். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறதுன்னா, இது வந்து ஆன்லைனால வரக்கூடிய பாதுகாப்பு பிரச்சனையா இருந்தாலும் சரிதான், எல்லாத்துக்குமே அடித்தளம் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம சுற்றி நடந்துட்டு இருக்கு. அந்த மாற்றங்கள் எங்க போனாலும் என்ன சொல்றாங்க, அடுத்த தலைமுறை வரமாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி கூட்டங்களுக்கே வரமாட்டேங்கிறாங்க.
ஸ்டேஷனுக்கு சவுந்தரபாண்டியனார் பெயரை வைக்க சொல்லி நம்ம இப்பவே கோரிக்கை வைக்கணும். அந்த பாண்டி பஜாருக்கு சவுந்தரபாண்டியனார் சாலை தான் ரெக்கார்ட்ல பேர் இருக்கு. ஆனா ஒருத்தர் வைக்க மாட்டேங்கிறாங்க. கொடுக்கவே கூடாது. உங்க வாழ்க்கைக்கும் உங்க தொழிலுக்கும் ஒட்டுமொத்த சக்தி பின்பலமா இருக்கும்.